ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் தாய் காளி தேவி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. இந்த பதிவை அலட்சியப்படுத்தாமல் முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி மீண்டும் மீண்டும் உன் தாய் வந்து விடுகின்றேனே. உனக்கு பாதுகாப்பாகவும் உனக்கு ஆறுதலாகவும் இருக்க வேண்டுமே என்ற காரணத்தினால்தான் உன்னை தேடி இந்த தாய் ஓடி வந்து விடுகின்றேன் என் தங்கமே. உன்னை தேடி தேடி வருவதற்கான காரணமும் இதுதான் என் குழந்தையே. உன் மனதில் இருக்கின்ற அத்தனை வேதனைகளையும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து அத்துடன் முடித்து விடலாம் என்று நினைக்கின்றேன். ஆனால் உன் எதிரிகளோ உன்னை விட்டு விடாமல் இருக்கின்றார்களே என் குழந்தையே. உன்னை விட்டுவிட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு துளி கூட இருக்கும்படி இந்த தாய்க்கு தெரியவில்லை என் குழந்தையே. நீ ஒரு செயலிலிருந்து தப்பித்து விட்டால், ஒரு செய்வினையிலிருந்து தப்பித்து விட்டால் கூட மீண்டும் அவர்கள் செய்துவிட்டால் கூட வீணாகி போய்விடும் என்ற எண்ணம் இல்லாமல் நீ தப்பித்த உடனே உனக்கு அதிகமான செய்வினைகளை செய்து விடலாம், இது இல்லை என்றால் இன்னொன்று என உன்னை அழித்து முடிக்கவே இவர்கள் திட்டம் தீட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. உனக்கு செய்கின்ற செய்வினைகள் ஒரே அதிகப்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள் என் குழந்தையே. எதை எதையோ செய்கின்றார்கள். எதிலோ ஒன்றிலாவது நீ மாட்டி முடிந்து விடுவாய் என்று நினைக்கின்றார்கள். ஏதோ ஒரு இதில் மீண்டு விட்டால் கூட அதை விட்டு விடாமல் அது ஏன் இப்படி ஆச்சு என்ற யோசித்து யோசித்து அடுத்ததை இதைவிட கடினமான ஒன்றை உனக்கு செய்கின்றார்கள் என் குழந்தையே. நீ இந்த செய்வினையில் என்ற ஆபத்தில் சிக்கி கொள்ளபடியான அனைத்து காரியங்களுமே உனக்கு செய்து கொண்டே இருக்கின்றார்கள் என் குழந்தையே, என் தங்கமே. ஆனால் நீ எதையும் எண்ணி கவலை கொள்ளக்கூடாது, பயம் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் உன் தாய் உன்னோடு உனக்கு துணையாகவே இருக்கின்றேன் என் குழந்தையே. ஏன் தாயே என்னை பயமுறுத்துகின்றீர்கள்? என்னை பயமுறுத்தும்படியான செய்திகளையே என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றீர்கள் என்றுதானே கேட்கின்றாய் என் குழந்தையே. அவ்வாறெல்லாம் ஒன்றும் இல்லை என் குழந்தையே. நீ நினைக்கின்றது சரிதான். ஆனால் உனக்கு வருகின்ற ஆபத்தும் அப்படியே இருக்கின்றது என் குழந்தையே. அந்த ஒரே எண்ணத்தில்தான் என் பிள்ளை மிகவும் எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் ஒரு சிறிய துரும்பு கூட என் குழந்தையின் மீது பற்றுவிடக் கூடாது என்பதற்காகவும் என் கடமைகளை சரிவர செய்துவிட வேண்டும் எண்ணி உன்னிடம் கொண்டு வந்து அனைத்து செய்திகளையும் உன்னிடம் கொண்டு வந்து உடனே சேர்த்து விடுகிறேன் குழந்தையே. எதிலும் எந்த காரியங்களிலும் எந்த வழியிலும் உனக்கு ஒரு ஆபத்து கொண்டு வந்துவிடக் கூடாது என்பதில் உன் தாய் மிகவும் கவனமாக இருக்கின்றேன் என் குழந்தையே. உன் எதிரி அதை உன் எதிரியை எப்படி தடுத்து நிறுத்தி உன்னை எப்படி காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன் தாய் வந்து உன்னிடம் முன்பே சொல்லி உன்னை எச்சரிக்கைப்படுத்தி அந்த ஆபத்திலிருந்து காத்து கொள்கின்றேன் என் குழந்தையே. ஆனால் உனக்கு துணையாக அந்த ஆபத்தை மட்டும் விட்டு விரட்டுவது என் கடமையாகும் என் குழந்தையே. உனக்கு துணையாக என்றும் நின்று அந்த ஆபத்தை உன்னிடம் வந்து உன் நிழல் கூட படாவதற்கு முன்னே அதை விரட்டிவிடுவேன் என் குழந்தையே. அது என்ன பாதிக்காமல் சொல்வது ஏன் கடமையாகும் என் குழந்தையே. உன்னை எதுவும் பாதிக்கும் முன் உன்னிடம் வந்து சேர்ப்பது என்னுடைய கடமையாகும் என் தங்கமே. அதையே உன் தாய் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றேன் என் தங்கமே. என் வாக்கை உன் மனதில் பதித்து எந்த நிலையிலும் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதில் மாட்டிக்கொள்ள கூடாது. உனக்கு வேதனை கூட்டக்கூடிய கொள்ள அனைத்து செயல்களையும் அந்த கன நிமிடத்திலே உன்னிடம் வந்து சேர்த்து விடுகின்றேன் என் தங்கமே. எந்த ஆபத்தினான செயல்களாலும் என்னை வேதனை கூட்டக்கூடிய செயல்களும் நீ மாட்டிக்கொள்ளக்கூடாது என்ற எண்ணத்திலேயே அனைத்து செய்திகளையும் எடுத்து கொண்டு வந்து உன்னிடம் சேர்த்து விடுகின்றேன் என் குழந்தையே. அந்த ஆபத்து வரும் முன்னரே அதை அறிந்து அந்த செய்தியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றேன் உன் தாய். அது என்ற எண்ணத்தில் உன் தாயை அது வரும் முன்னரே நீ காத்து கொள்ள வேண்டும். மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அது உன் மனதில் இருப்பது காட்டி நீ மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பாய் என்று ஒரு எண்ணத்திலே உன்னிடம் கொண்டு வந்து உன் தாய் சேர்க்கின்றேன். வருமுன் காப்போம் என்ற பழமொழிக்கு ஏற்றவாறு நீ இருந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. உன் எதிரிகள் உன்னை அழிக்க அங்கு பலவிதமான திட்டங்களை போட்டு கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. ஆனால் இதை உன்னிடம் நான் சொல்லாமல் விட்டு விட்டேனா என்றால் அதை போய் நான் சொல்கின்றேன் என்று நீ இதையெல்லாம் சொன்னால் என் குழந்தையை வருத்தப்படும் என்றுதான் நான் சொல்லாமல் விட்டு விட்டேன் என்றாள். ஆபத்து உன் அருகில் வரும்போது நீ அறிய அது உனக்கு தெரியாமலேயே போய்விடும் என் தங்கமே. அதை உன் எதிரிகள் உனக்கு சுலபமாக செய்து விடுவார்கள். அதை நீ அந்த செய்வினைகளை உன் மீது ஈஸியாக செய்துவிட்டு அவர்கள் நினைத்ததை அடைந்து விடுவார்கள் என் தங்கமே. இதையெல்லாம் அறிந்துதான் உன் தாய் உனக்கு நன்மையை செய்துவிட வேண்டும். நீ இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நீ விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். அவர்களிடமிருந்து கற்று கொள்ள வேண்டும். அவர்களிடமிருந்து எக்காரணத்திற்காகவும் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று உன் மீது கொண்ட அக்கறையினாலும் உன் தாய் உன்னிடம் வந்து தினமும் கூறிக்கொண்டே இருக்கின்றேன் என் குழந்தையே. நீ உன் எதிரியை நினைப்பதை கூட விட்டு விட்டாய். ஆனால் உன்னை உன் தாய் அவர்களிடமிருந்து காற்று வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தால் நான் அவனையே சுற்றி தான் இருக்கின்றேன். உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றான், என்ன செய்து என்ன செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்றான் என்று அடுத்தடுத்து அவன் போடும் திட்டங்களை அனைத்தையும் அறிந்து கொண்டும் பார்த்து கொண்டும் அவன் அடுத்த என்ன ஆபத்தை உனக்கு விளைவிக்கப் போறான் என்பதையும் உன் தாய் அதையெல்லாம் கவனித்து கொண்டு அவன் உனக்கு செய்ய வேண்டும் என்று நினைப்பதை நான் உன்னிடத்தில் அக்கணமே கொண்டு வந்து அந்த செய்தியை சேர்த்து விடுகின்றேன் என் தங்கமே. அதில் இருக்கும் உனக்கான ஆபத்தை எல்லாம் சொல்லி அதற்கான வழியையும் சொல்லி உன்னை அதிலிருந்து காக்க வேண்டும் என்பதே இந்த தாயின் எண்ணமாகும் என் தங்கமே. இந்த தாயின் வாக்கை தள்ளிவிட்டு சென்று விடாதே என் தங்கமே. பிறகு உனக்கு நடப்பது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, என்ன நடக்கப் போகிறது, என்ன நடக்க இருக்கின்றது அனைத்தையுமே நீ தெரியாமல் அதிலே போய் சிக்கிக் கொள்வாய் என் தங்கமே. உன் தாய் வருவதற்கு இதற்காகத்தான் என்று புரிந்து கொள் என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் நாலாவது புறமும் ஆபத்துகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள் என்று புரிந்து கொள் என் தங்கமே. அதை கெடுத்து காத்திருக்கின்றார்கள். உனக்கான ஆபத்தை முன்னர் அனுப்பி அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள் என் தங்கமே. உன்னை வந்து அது எப்பொழுது பாதிக்கும் என்ற கண்ணோட்டத்தில் அவர்கள் கண் விழித்து உனக்கு ஆபத்தை விளைவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. ஜாக்கிரதையாக நீ சற்று விழிப்புணர்வுடன் வாழ்ந்தால் மட்டுமே நீ இந்த வாழ்க்கையை கடந்து வர முடியும் என் தங்கமே. இல்லை என்றால் அவர்கள் சாவடித்து விடுவார்கள் என் தங்கமே. உன்னை அழிக்க விட வேண்டும் என்று அவர்களின் எண்ணம். நீ இருக்கும் இடத்தை விட்டு உன்னை விரட்டிவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் என் தங்கமே. நீ நினைத்து கொண்டிருக்கும் அத்தனையும் சரி கிடையாது. நீ நினைக்கின்ற ஒன்று அவர்கள் நினைப்பது கிடையாது. நீ எங்காவது கண்காண் படாமல் எங்காவது தூரமாக போய்விடும் என்றும் கூட நினைக்காமல் நீ இந்த இடத்தில் இருக்கக்கூடாது, ஒரே அடியாக சென்றுவிட வேண்டும் என்பதே அவர்களின் எண்ணம் என் தங்கமே. அதை ஆரம்பித்ததிலே ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்திலேயே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செய்திகளை உன்னை தேடி தேடி உன் தாய் கொண்டு வந்து உன்னிடம் சேர்த்து கொண்டே இருக்கின்றேன் என் குழந்தையே. நான் சொல்வதையெல்லாம் கவனத்தோடு கேட்டுக்கொள் என் தங்கமே. இன்னொன்று ஒரு செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இப்பொழுதும் உனக்கு ஒன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை உன்னிடத்தில் தெரிவித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்திலே உன் தாய் வந்திருக்கின்றேன் என் தங்கமே. உனக்கு ஒரு தெருநாயின் மூலம் ஆபத்தை விளைவிக்க நினைக்கின்றார்கள் என் குழந்தைமே. உன் ஒரு தெருநாயை ஏவி விட்டு விட்டார்கள் என் குழந்தையே. அதன் மூலமாக உனக்கு ஆபத்தை வர வேண்டும் என்று தெருநாயை ஏவி விட்டு விட்டார்கள். இந்த ஆபத்தை நீ சிக்கிவிட வேண்டும் என்று அவர்கள் காத்திருக்கின்றார்கள் என் தங்கமே. நீ வெகு விரைவில் இதில் சிக்கி வேண்டும் என்று பெரிய திட்டங்களை தீட்டி இருக்கின்றார்கள் என் தங்கமே. அவர்களை அவர்கள் உனக்கு ஒரு கெடு வைத்திருக்கின்றார்கள். முப்பத்தைந்து நாட்களுக்குள் நீ இதில் சிக்கிக் கொள்வாய் என்று, அந்த நோயால் நீ பாதித்து விட வேண்டும் என்று. ஏனென்றால் அவர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, முப்பத்து நாட்கள் என்பது கூட அதிகமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் முப்பது வினாடிக்குள் கூட நீ உனக்கு இது நடந்துவிட்டால் அவர்களுக்கு ஒரே கொண்டாட்டம்தான். ஆனால் வெகு விரைவில் நடந்துவிட வேண்டும் என்று அந்த செய்வினையை பலப்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள் என் குழந்தையே. அந்த தெருநாய் எங்கு இருக்கின்றது, எப்படி இருக்கின்றது, எந்த இடத்தில் இருந்து உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது என்பதை முதலில் தெரிந்து கொள். நீ சற்று ஜாக்கிரதையாக இருந்து கொள் என் தங்கமே. நீ வெளியில் நடந்து செல்லும் போது ஒரு ஆறு வீடு தள்ளி அந்த முனையில் அது இருக்கின்றது என் தங்க பிள்ளையே. அங்கு தினமும் பார்க்கும் தெரு நாய்தானே என்று நீ அலட்சியமாக சென்று விடாதே என் குழந்தையே. அந்த தெருநாய் அவன் ஏவி விட்ட அந்த தெருநாய் உன்னை காணும் போதெல்லாம் நீ அதற்கு எதிரியாகத்தான் தோன்றுவாய். அதற் கண்களுக்கு நீ எதிரியாகவே இருப்பாய் என் தங்கமே. அதனால் தான் சொல்கின்றேன், நீ சற்று ஜாக்கிரதையாக இரு, விழிப்புணர்வுடன் நடந்து கொள். என்ன நான் சொல்கின்றேன் அனைத்தையும் நன்கு அறிந்து நீ தெருவிற்குள் செல்லும் போது அலட்சியமாக சென்று விடாமல் சற்று ஜாக்கிரதையாகவே செல் என் தங்கமே. இது உன் வாழ்க்கையை, உயிரையும் உன் குடும்பத்தையும் உன்னை நம்பி இருக்கும் உன் குடும்பத்தையும் காப்பது உன் கையிலே இருக்கின்றது என்பதை மறந்து விடாமல் விழிப்புணர்வாக இரு என் தங்கமே. இதிலிருந்தெல்லாம் சற்று கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால்தானே நீ உயிர் தப்பிக்க முடியும். இது உன் உயிரை விலை கேட்கும்படியான ஆபத்து என் குழந்தையே. நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் தாயும் ஆசைப்படுகின்றேன். ஆனால் உன் எதிரிகள் ஒரு நிமிடம் கூட கண்ணிமைக்காமல் உனக்கான திட்டங்களை தீட்டிக் கொண்டே இருக்கின்றார். ஒன்று இல்லை என்றால் இன்னொன்று என்று அடுக்கிக் கொண்டே இருக்கின்றார்களே என் குழந்தையே. நானும் ஒன்றொன்றாக குறைத்துதான் வருகின்றேன். ஆனால் அவர்கள் அதை விட்டுவிட்டு அடுத்ததை திட்டம் தீட்ட ஆரம்பித்து விடுகின்றார்களே என் குழந்தையே. எதை நினைத்தும் கவலைப்படாமல் இரு. உன் தாய் இருப்பதனாலே இதெல்லாம் உனக்கு சற்று குறைவாக இருக்கின்றது என் குழந்தையே. நான் பார்த்து கொள்கின்றேன் அவர்களை, நீ கவலை கொள்ளாதே. உனக்கு துணையாக என்றும் உன் தாய் நீ இருப்பேன் என் குழந்தையே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் அஷ்டம காளியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.